அவர் யாரு? வாயை திறங்க, வாயை திறந்து சொல்லுங்க. காரியங்களை, உங்க காரியம் என்னவா இருக்கட்டும். இப்ப இந்த பிள்ளைக்காக ஆண்டவருடைய வார்த்தையை கொடுக்கறதுக்கு வரல, வந்திருக்கிறவங்களுக்காக தான் இந்த வார்த்தை. அல்லேலூயா. உங்க காரியம் நிறைய பிரச்சனையில நீங்க இருக்கலாம், நிறைய பாரத்துல இருக்கலாம், நிறைய வேதனையில இருக்கலாம், கூப்பிட்டு இருக்காங்களே உறவுகள் அக்கம் பக்கத்துல வந்திருக்கலாம். இந்த நாள்ல கர்த்தர் சொல்றாரு, காரியத்தை நான் வாய்க்க பண்ண போறேன். அல்லேலூயா. நீ எதை நோக்கி இங்க வந்தீங்கன்னு தெரியாது, ஆனா உங்க மனசுக்குள்ள இருக்க பாரம், உங்க தேவை, உங்க குடும்ப சூழ்நிலை, தனிப்பட்ட உங்க பிள்ளைகள் பிரச்சனைய கர்த்தர் சொல்ற, நான் காரியத்தை வாய்க்க செய்வேன். அல்லேலூயா. எந்த விதமான காரியத்தைனா கர்த்தரை நீங்க தேடும் போது, இருதயத்துல நீங்க அவரை நினைக்கும் போது உங்க காரியங்களை கர்த்தர் என்ன பண்ணுவாரு? வாய்க்க செய்வார். ரெண்டாவது, கர்த்தருக்கு தாழ்மையா இருக்கும் போது, கர்த்தருடைய சமூகத்துல தாழ்மையா இருக்கும் போது உங்க காரியங்களை வாய்க்க செய்வாரு. மூணாவது, கர்த்தருடைய காரியத்துல விசுவாசமா இருங்க, உங்க காரியத்தை வாய்க்க செய்வார். அல்லேலூயா. அப்ப உங்க பிள்ளைங்க பிரச்சனை.